அடுத்த செய்தியாக காங்கிரசின் முன்னாள் மாநில தலைவர் KS அழகிரி சிதம்பரத்துல ஒரு இடத்துல பேசும்போது சொல்லியிருக்காரு, திமுகவிடம் நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்பது எங்கள் உரிமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு சார். செய்தி எப்படி பாக்குறீங்க?
பங்கு கேட்கறது அவருடைய உரிமை தான். கொடுக்கக்கூடிய நிலைமையில திமுக இருக்குதா? முதலாளி தானே முடிவு பண்ணும். இப்ப பிச்சைக்காரன் எனக்கு இதுதான் வேணும்னு அவன் டிமாண்ட் பண்ண முடியுமா, இல்லை பிச்சை போடுறவன் டிசைட் பண்ண முடியுமாங்கிறது இருக்கு.
இல்ல போனா போதேன்னு சொல்லிட்டும் போடுறதுக்கு முதலாளி பெரிய மனசு வச்சா முடியும் தானே.
ஆமா, ஆமா, முடியும். இப்போ எங்க வீட்டில் இன்னைக்கு இதுதான் சமைச்சிருக்கோம்னா அதுதான் போடுவான். இல்லை எனக்கு இன்னைக்கு நம்ம நம்மன்னு இருக்கு வாய், பிரியாணி சாப்பிட்டா ஒரு லெக் பீஸோட சாப்பிட்டா சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அதை எனக்கு பண்ணி போடுங்கன்னு ஒரு வீட்டில் போய் ஒருத்தன் பிச்சைக்காரன் கேட்க முடியாது. அங்கே என்ன மிந்ததோ அதுதான் போடுவான். ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு கட்சி நாங்கள் வந்து இவ்வளவு இதோட இந்த உருட்டு பரவாயில்ல, இவங்களுக்கு இன்சார்ஜாக தேர்தல் பொறுப்பாளர் அப்படி இப்படின்லாம் மேலிட பார்வையாளர் அப்படின்லாம் வரும். சோடங்கர் அப்படின்னு ஒருத்தர் வந்தார், ஒரு நார்த் இந்தியன் வந்தார். வந்து 100 சீட்டு கேட்போம் நாங்களாம் அப்படின்னு கேட்டு போ. அதாவது நீ கிண்டல் பண்ணணும்னு முடிவு பண்ண நீ கேளியா. அதாவது எனக்கு என்னன்னா இந்த சோடங்கரை துரைமுருகன் அண்ணனுக்கு முன்னால உட்கார வச்சு அவர் கேளியா அப்படின்னு சொன்னா அதுக்கு துரைமுருகன் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு தான் நான் ஆவலோட எதிர்பார்க்கிறேன். இப்ப பலரும் பேசிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, விஜய் வந்து அவருடைய கதவை, அந்த பனையூர் பங்களாவை வந்து திறந்து வச்சிருக்கிறார். திருமாவளவனை கூப்பிடுறார், டிடிவி தினகரனை கூப்பிடுறார், காங்கிரஸ் கூப்பிடுறார். இன்னும் ஒருபடி மேல பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வீக்கெண்டு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. திருச்சியில நடந்த கூட்டத்துல கூட திமுகவை திட்டிட்டு பாஜகவை எதை வச்சு திட்டலாம் அப்படிங்கிறப்ப ராகுல் காந்தி என்ன பிரச்சாரம் செய்கிறாரோ, பீகாரில் பார்த்தீங்கன்னா 65 லட்சம் ஓட்டு காணா போயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அதாவது காங்கிரஸ் சொல்ல வேண்டியது, காங்கிரஸ் இங்க சொன்னா 4 பேருக்கு கூட கேட்க மாட்டான். இப்ப செல்வ பெருந்தகை சத்தியமூர்த்தி பவன்ல இருந்து பேசுறாருன்னு வச்சுங்க, அதை மீடியா முதல்ல போடணும். இப்ப செல்வ பெருந்தகை வந்து அந்த டிவியில வந்த உடனே இதை பார்க்கணும்னு மக்கள் முடிவு பண்ணணும். இப்படி எல்லாம் இருக்குது. அதே நேரத்துல விஜய் பேசுறாருங்கிறப்ப கொஞ்சம் பேருக்காவது ரீச் ஆகும். சோ ராகுல் காந்தி பேசும் பிரச்சாரத்தை இங்க காங்கிரஸ் சொல்றதை விட அவர் பேசினா பலருக்கும் போகும் அப்படிங்கிறதுனால அவர் அந்த விஷயத்தை பேசுறார். அப்படின்னா உனக்காக நான் இங்க பேசுறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. சோ அந்த தைரியத்துல நீங்க இல்லைன்னா எங்களுக்கு அங்க ஆள் இருக்கு தெரியுங்கள அப்படிங்கிற ஒரு துணிச்சல்ல இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பாத்தீங்கன்னா கரூர்ல மகளிர் அணி தலைவியாக இருக்கக்கூடிய கவிதா அப்படிங்கிறவங்கள அந்த ஊருடைய எம்பி சோதிமணி அக்கா வந்து ஏதோ வெளிநாடுக்கு எங்க டூர் போயிருந்த நேரத்துல, என்ன அவங்க இருந்தா தடுத்திருப்பாங்களா என்னன்னு தெரியல, அந்த கவிதாவை வந்து திமுகல சேர்த்துட்டு அதை வந்து தன்னுடைய ட்விட்டர் தளத்துல செந்தில் பாலாஜி போடுறாரு. என்னன்னா, இந்த தமிழகத்தையே உய்விக்க வந்த தலைவர் வந்து இவர் தான், ஒரே தலைவர் ஸ்டாலின் தான், அவரால் தான் தமிழகத்தை அதாவது தலை குனியாமல் செய்துட்டு அவருடைய ஒரே தலைவர், அதனால இவங்க கட்சியில சேர்ந்துட்டாங்க அப்படின்னு போட்டாரு. இது அவங்களுக்கு ஒரே கொதிப்பாயிடுச்சு. எங்க கட்சியில, அதுவும் உங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய எங்க கட்சியிலேருந்து ஆளை உருவி உங்க கட்சியில சேர்ப்பீங்களா, அதுவும் கரூர்ல செந்தில் பாலாஜி இப்படி செய்வது நியாயமா அப்படின்னு அந்த அக்கா ஒப்பாரி வைக்க, அந்த அக்கா ஒப்பாரி வச்சிருச்சே நாளைக்கு நம்மளையெல்லாம் திட்டுவாங்களேன்னு பேருக்கு செல்வ பெருந்தகையும் இது செய்வது நியாயமா தர்மமா அப்படின்னு பேச, இப்ப இவர் இப்ப கே எஸ் அழகிரி நான் மட்டும் தொக்கா, நாங்களும் பங்கு கேட்போம்னா இவர் பேச்சுக்கு இவரும் கூட, அப்புறம் மாநில துணைத் தலைவர்னு நினைக்கிறேன் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான். அவர் வந்து மிகச்சிறந்த தேசியவாதி. அவர் அப்பொழுதே நடந்த பொழுதே திமுக கண்டிச்சு போயிருக்கார். ஏன்னா இப்படித்தான் வந்து மதிமுக வந்து கூட்டணியில இருக்கும் பொழுதே ஒவ்வொரு ஆளா உருவுனாங்கிறத பாக்குறோம். திமுக அப்படி சேர்ப்பதற்கு நீ உடந்தையாக இருந்தாய் அப்படின்னா மல்லை சத்யா மீது துரை வைகோ வந்து குற்றச்சாட்டு வச்சதையும் அப்படி பாக்குறோம். ஸோ மதிமுகவுக்கு நடந்தது நாளைக்கு காங்கிரஸுக்கும் நடக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க பயந்துகிட்டு இருக்காங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், விஜய் ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, இதை காட்டி நம்ம அது வாங்கலாம் அப்படின்னு உங்க ஒரு ஊழ உதார்னு சென்னை பாஷையில ஊழ உதார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி அவங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஒண்ணும் தெரியல, இந்தியாவிலேயே ஒரு கூட்டணி அதுவும் காங்கிரசுக்கு அதிகமாக சீட்டு ஒதுக்கியது வந்து திமுக தான். மம்தா பானர்ஜி ஒரு கட்சியா கூட அவங்கள நினைக்கல. நேத்து இருந்து கரடியா கத்திட்டு இருக்காரு பீகார்ல, கொடுக்கிற சீட்டை வேணா வாங்கிட்டு போன்னு அந்த தேஜஸ்வி யாதவ் சொல்றாரு. மற்ற மற்ற மாநிலங்கள்லாம் அந்த காங்கிரஸை எப்படி பார்க்கறாங்கன்னு தெரியும். ஆனா இங்க வந்து நாங்க ஆட்சியில் பங்கு கேட்போம், அதிகாரத்தில் பங்கு கேட்போங்கிறது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது தெரியல. நாங்க செஞ்சிருக்கிறதே ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு தான் திமுக ஜெயிக்கும் நினைக்கும். ஆனா திமுக கிட்ட எப்பவுமே ஒரு பழக்கம் உண்டு. என்னன்னா ஒரு லாங் ரோப் கொடுத்து அவங்களுக்கு ஒரு இடத்துல செக்மேட் ஒன்று வைப்பாங்க. இப்ப மற்ற தலைவர்கள்லாம் உசுப்பேத்தி விடுறாங்க, இவங்கெல்லாம் உசுப்பேத்துறாங்கன்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை போய் இது டைரக்டா போய் டிமாண்ட் பண்ண முடியாது ஸ்டாலின்ட்ட. ஏன்னா அவருக்கு ஒரு செக் வச்சிருக்காங்க. இன்னைக்கு அதிமுகவுடைய ஒரு எம்பி சொல்லியிருக்காரு என்னன்னா, நேற்று நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்க சிபிஐக்கு மாத்தணும், நீங்க அவசர அவசரமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கீங்க, அரசியல் பின்புலம் குறித்தெல்லாம் சரியான விசாரணை செய்யப்படவில்லை, கொலையாளிகளுக்கும் என்ன மோட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் சரியா இது பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு அந்த அதிமுக எம்பி சொல்லியிருக்காரு, பெருந்தகையவரை பெருமகனார் காப்பாற்றுகிறாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்ப நான் அந்த செக்மேட்டுங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது கரெக்டா லாக் பண்ணி வச்சிருக்கு. நீ ஏதாவது இப்படி இப்படி முரண்டு பிடிச்சன்னா, நீ சவுக்கு சங்கர் வீட்டுல சாணி அரைச்சு போட்டது, அந்த கழிவு நீரை எடுத்து ஊத்துனதுக்கு, இந்த ஒரு கொலையில ஏற்கனவே அந்த குடும்பத்தினரே, அதாவது ஆம்ஸ்ட்ராங் ஒய்ஃப் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க, அவருடைய தம்பி இவர் மீது ஒரு சஸ்பிஷன் அவருக்கு இருக்குங்கிறத சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் வைத்து உள்ளே தள்ளக்கூடிய அளவிற்கு அவங்களால ஒரு ஃப்ரேம் பண்ண முடியும். இந்த செக் இருக்கிறதுனால நீ இஷ்டத்துக்கெல்லாம் சீட்டு கேட்க முடியாதுங்கிறது அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். இவர்கள் ராகுல் காந்தியை காரணம் காட்டி அவங்களே சொல்லிட்டாங்க அப்படின்னு கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு தான் போவாங்க. இது எதுக்கு வெற்று உதார் அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி. ஆகவே திமுக இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம, இவங்களுக்கு ஒரு நேரத்துல இருந்தது ரைடு பண்ணிட்டு 63 சீட்டு வாங்கினது அது ஒரு காலம். ஆனால் இப்ப திமுகவிடம் இவங்க சிக்கியிருக்காங்க, சிலந்தி வலை போல பின்னி வச்சிருக்காங்க. அதுல இந்த சைக்கிள் கேப்ல என்ன பண்ணலாம்னா, திருமாவளவன் என்ன பண்றாரு, காங்கிரஸ் ஒருவேளை கழட்டி விடுறாங்கன்னா நம்ம அதிகமாக சீட்டு கேட்கலாம் அப்படிங்கிற பிளான்ல அவரும் இருப்பதா, அவரும் இலவு காத்த கிளி மாதிரி காத்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது.
சீட்டுக்கு.
இதுதான் இந்த சுவாரஸ்யமான தகவல் இந்த கேஸ் அழகிரி அந்த அறிக்கைக்கு பின்னால்.